பல்லாவரம் தெருக்களில் பெருக்கெடுத்து ஓடும் கழிவு நீரால் சுகாதார சீர்கேடு, நோய்கள் பரவும் அச்சத்தில் பகுதிவாசிகள் கண்டு கொள்ளாத தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகள். சென்னை தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட 13-வது வார்டு பகுதியான பல்லாவரம் பகுதிகளில் உள்ள தெருக்களில் கடந்த சில தினங்களாக ஆங்காங்கே கழிவுநீர் ஆறாக பெருக்கெடுத்து ஓடி வருகிறது. இதனால் அந்த பகுதியெங்கும் கடும் துர்நாற்றம் வீசி காணப்படுகிறது. இதனால் ஏற்படும் சுகாதார சீர்கேட்டால் அப்பகுதி பொதுமக்கள் துயரத்துக்கு ஆளாகி வருகின்றனர். குறிப்பாக பல்லாவரம் வள்ளுவர் பேட்டை 1 மற்றும் 2-வது தெரு, மறைமலை அடிகள் தெரு ஆகிய பகுதிகளில் உள்ள பாதாள சாக்கடை கால்வாய்கள் முறையாக தூர்வாரப்படாததால் தற்பொழுது அவை நிரம்பி கழிவுநீர் உடன் சேர்ந்து மலம் ஜலம் கலந்து தெருக்களில் தினம்தோறும் வழிந்து ஓடுகிறது. இவ்வாறு கழிவுநீர் தெருக்களில் பெருக்கெடுத்து ஓடுவதால் அப்பகுதி பொதுமக்கள் தற்பொழுது சாலையில் நடந்து செல்லக்கூட முடியாத நிலை ஏற்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி பள்ளி செல்லும் குழந்தைகள், முதியோர்கள் மற்றும் வயதானவர்கள் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்வதற்கு போதும் போதும் என்றாகி விடுகிறது. இங்கு நிலவும் சுகாதார சீர்கேடு குறித்து அப்பகுதி பொதுமக்கள் சார்பில் தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகத்திற்கு பலமுறை புகார் தெரிவித்தும் இதுவரை எந்த ஒரு அதிகாரமும் நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகத்திற்கு செலுத்த வேண்டிய சொத்து வரி, குடிநீர் வரி ஆகியவற்றை, பாதாள சாக்கடை வரி ஆகியவற்றை நாங்கள் முறையாக செலுத்தி வருகிறோம். அப்படி இருந்தும் வேண்டுமென்றே எங்களது பகுதிகளை மட்டும் மாநகராட்சி நிர்வாகம் புறக்கணித்து வருவது வேதனைக்குரிய விஷயமாக உள்ளது. சாலையில் பெருக்கெடுத்து ஓடும் கழிவு நீரால் அப்பகுதி எங்கும் கடும் துர்நாற்றம் வீசி காணப்படுவதோடு அவைகள் கொசுக்களின் பிறப்பிடமாகவும் மாறி வருகிறது. இதனால் யானைக்கால், chikungunya, dengue, malaria, cholera போன்ற கொடிய நோய்கள் பரவும் அச்சத்தில் பகுதிவாசிகள் உள்ளோம். எனவே பொதுமக்களின் நலன் கருதி எங்களது தெருக்களில் சாலைகள் வழிந்தோடும் கழிவு நீரை சுத்தப்படுத்தி பாதாள சாக்கடை சேர்ந்துள்ள குப்பைகளை முறையாக அகற்றி இனிவரும் காலங்களில் கழிவுநீர் தெருக்களில் தேங்கி சுகாதார சீர்கேடு ஏற்படாத வகையில் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்கள் அரசிற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சொல்லுங்க, என்னென்ன பாதிப்பு இருக்குன்னு சொல்லுங்க.
முதல்ல ஏரியா பேர் சொல்லுங்க.
தாம்பரம் மாநகராட்சி பல்லாவரம் 13வது வார்டுல இறுதியிலிருந்து பேசுறோம் நாங்க. இந்த தெருக்காவா தூர் வராதனால, இந்த காவா தூர் வராதனால கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா அந்த காவா தூர் வரல. நாங்களும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அத்தனை பேர்கிட்டயும் ஒரு 15 வருஷமா முறையிட்டு இருந்தா இருக்கிறோம். ஆனா இது வந்து இன்னைக்கு வரைக்கும் கண் துடைப்பா தான் இருக்குது. இங்க இருக்கிற பகுதி வாழ் மக்களுக்கு எல்லார் வீட்டுக்குள்ளேயும் இந்த மழை நீர் போயிருக்கு. பாதாள சாக்கடை தண்ணி, காவா தண்ணி, கழிவு நீர் எல்லார் வீட்டுக்குள்ளும் போய் கிணறு, நிலத்தடி நீர் எல்லாம் மாசுபட்டு எல்லார் வீட்லயும் கழிவு நீர் கால்வாய் கலந்துருக்கு. இதனால டெங்கு, மலேரியா போன்ற நோய்களும் அதிகமா பரவி கொண்டிருக்கிறது. இந்த ஏரியால கொசு மருந்தோ, ப்ளீச்சிங் பவுடர் எந்த விதமான நடவடிக்கையும் எந்த அதிகாரியும் வந்து பாக்குறதும் கிடையாது. எந்த அரசியல் சம்பந்தப்பட்ட ஆட்களும் இங்க வர்றதும் கிடையாது. எந்த விதமான நடவடிக்கையும் இருக்குல்ல. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் இங்க குப்பை அள்ளுறாங்க. குப்பையும் சரி வர அள்ளுறது இல்ல, கொசு மருந்து அடிக்கிறது இல்ல, ப்ளீச்சிங் பவுடர் போடுறது, எந்த விதமான எந்த விதமான நடவடிக்கை இங்க எடுக்கிறதே கிடையாது. இந்த காவாவை தூர்வார சொல்லி நாங்க எல்லாரும் அவங்க சம்பந்தப்பட்ட கவுன்சிலருக்கோ அதிகாரிகளுக்கோ எல்லாருக்கும் சொல்லின்னு தான் இருக்கிறோம். நாங்க எடுக்கிறோம் எடுக்கிறோம் சொல்றாங்களா தவிர ஆனா எந்த விதமான நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கல. இதனால கொசு உற்பத்தி தான் அதிகமாகுது தவிர சேரும் சகதியும் இந்த தெருவுல தெரு கால்வாய் வந்து ரோட்டுக்கே வந்து யாரும் நடக்க முடியாத அளவுக்கு இங்க மக்கள் வந்து ரொம்ப அவதிப்பட்டுன்னுக்கிறாங்க. இதனால வந்து பல்வேறு துன்பத்துக்கு இங்க ஆளாகிறாங்க. எல்லார் வீட்டுக்குள்ளேயும் மழை நீர் போய் இன்னும் கூட வடியாத வீடுங்களாம் இன்னும் கூட இருக்குது. இது வரைக்கும் மாநகராட்சி சார்பாக எந்த ஒரு சிறு சிறு நடவடிக்கை கூட இங்க எடுக்கலன்றதுதான் இந்த மக்களுடைய ஒரு ஆழ்ந்த கருத்தா இருக்குது. இதனால இது சம்பந்தப்பட்டவர்கள் அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த கால்வாயை தூர்வாரி மக்களுக்கு இந்த பொது கால்வாயை தூர்வாரி உடனடியா சரி செஞ்சு தரணும். ரெண்டாவது பாதாள சாக்கடை. பாதாள சாக்கடையில எந்த பாதாள சாக்கடையிலுமே கொஞ்சம் கூட தண்ணி போல. இது வந்து பாதாள சாக்கடையே ஃபெயிலியர். இந்த 13வது வார்டுல ஒரு இடத்துல கூட இந்த பாதாள சாக்கடையை உடைச்சி மேனுவலையே உடைச்சி திருப்பி பொது காவால விட்டு வச்சுக்கிறாங்களே தவிர இந்த போறதுக்கான எந்த விதமான சோர்ஸ் ஆஃப் இதுவும் அவங்க இது வரைக்கும் எடுக்கல. 3-4 விஷயம் இங்க குப்பையும் சரியா வர அள்ளுறது இல்ல. கேட்டா இது வந்து பிரைவேட்டா ஆக்கிட்டாங்க மாநகராட்சியில, அது இதுன்னு சொல்லி 1008 சொல்றாங்களே தவிர எந்த விதமான நடவடிக்கையுமே இது வரைக்கும் எடுக்கலன்றது எங்களுடைய கருத்து. அதனாலதான் இங்க நாங்க செஞ்சு எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கு சொல்லியிருக்கிறோம். இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக இந்த கவனத்துக்கு கொண்டு போய் இது உடனே சரி செய்யணுன்றது எங்களோட ஆழ்ந்த கருத்து. என் பேர் ஜெயச்சந்திரன்.
சொல்லுங்க, இது எந்த ஏரியா? தண்ணி கழிவுநீர்ல எவ்வளவு நாளா இருக்கு, என்னென்ன பாதிப்பு இருக்கு சொல்லுங்க.
சார், இந்த கழிவுநீர் கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாசமா போயிட்டு தான் சார் இருக்கு. நாங்க தாம்பரம் மாநகராட்சி 13வது வட்டத்துல சாவடி தெருல இருந்து பேசுறோம் சார். நாங்க சாவடி தெரு லாஸ்ட்ல இருக்கோம். ஃப்ரண்ட்ல இருந்து பாதி தெரு தான் சார் நல்லா இருக்கும். மீதி தெரு சுத்தமா நல்லா இருக்காது. ரோடு போட்டாங்க, போட்டு ஒரு வருஷம் 6 மாசம் கூட ஆகல, எல்லாம் பேத்துக்குச்சு. காவால வந்து இந்த பேக் சைட் மொத்த பல்லாவரம் தண்ணியும் இந்த பேக் சைட் தான் சார் போகணும். பேக் சைடு நான் அப்புறமா உங்களுக்கு காட்டுறேன். அது பின்னாடி வந்து ஒரு செவுரு ஒண்ணு உடைஞ்சு விழுந்து தூர்வாரியே கிட்டத்தட்ட 3-4 வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. 10 வருஷத்துக்கு மேல ஆகுது சார். அது நாங்களும் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டோம், கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், யாரும் எதுவும் வந்து இது பண்ணல. இப்ப போக போக என்ன ஆயிடுச்சுன்னா ரோடும் காவாவும் ஒரே அளவாயிடுச்சு. அதனால ஒரு சின்ன மழைக்கு கூட தண்ணி வெளியே வந்துருது. இப்ப அந்த புயல்ல வந்து இடுப்பு வரைக்கும் தண்ணி, காவா தண்ணி சார். மழை தண்ணினா கூட நடந்து போகும்.
வீட்டு உள்ள வருது, வீட்டு உள்ள.
காவா தண்ணி வீட்டுக்குள்ள குடிக்கிற செப்டிக் அந்த தண்ணி எல்லா தண்ணி தொட்டி எல்லாத்துக்குள்ளேயும் போயிடுச்சு. நாங்களும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா இல்ல இல்லம்மா இல்லம்மா சொல்லிட்டோம், ரயில்வேல பேசிட்டோம், ஜேசிபி எடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்கன்ட்டு நிறைய கேட்டுட்டோம்.
அது மழைக்கு முன்னாடியே, மழைக்கு அப்புறம் இன்னும் வரல. அதை நம்ம சொல்லி 4 மாசம் ஆகுது.
இன்னும் நாங்களும் சொல்லி சொல்லி பார்த்துட்டோம், யாரும் இன்னும் எதுவும் இது பண்ணல. இதுக்கு நல்ல ஒரு நடவடிக்கை எடுத்து ஏதாச்சும் எங்களுக்கு கொஞ்சம் இது பண்ணுங்க சார். மார்னிங் ஒரு 8:30 மணிக்குள்ள கிட்டத்தட்ட 50-60 ஸ்கூல் பசங்க போறாங்க சார். இந்த பக்கம் நீங்க கணக்கு எடுத்தீங்கன்னா தெரியும், வீட்டுக்கு 2 பசங்க இருக்காங்க. காவால நடந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல போற பசங்க செருப்பு கூட போட மாட்டாங்க. நானும் செருப்பு போட்டு வாங்கப்பா நிறைய பேர்ட்ட சொல்லுவேன், யாரும் போட்டுட்டு கூட வர்றது இல்ல. செருப்பு போடாமயே போறாங்க சார். கொசு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ரொம்ப இதாயிடுச்சு சார். எங்க ஹஸ்பண்டும் ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி ஜிப் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி 50,000 ரூபாய் கிட்ட செலவு பண்ணிருந்தோம். அதான் என்ன, இதுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்தீங்கன்னா.
வார்டு எம்பி என்ன சொல்றாரு?
வார்டு எம்சி சொல்றாரு சார், அவரும் நாங்க ஸ்டெப் எடுக்கிறோம் ஸ்டெப் எடுக்கிறோம் தான் சொல்றாரு. நாங்க வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்னும் எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு எதுவும் அமையல சார். அதுக்கேத்த மாதிரி வார்டு கவுன்சிலருக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி பேசி இது பண்ணணும் சார். அதான் எங்களோட வேண்டுதல். நாங்களும் சின்னதுல இருந்தே இங்க பாத்துட்டு இருக்கோம். இருக்க இருக்க மோசமா தான் ஆகுதே தவிர ஒன்னும் டெவலப்மெண்ட் எதுவுமே இல்ல சார். அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்ல சார்.
பல்லாவரம் மண்டலத்தில் ஏதாவது சேர்மன் பார்த்து சொன்னீங்களா?
இல்ல சார், இன்னும் நாங்க யாரையும் பார்க்கல. பாக்குறதா பிளான் பண்ணிருக்கோம். அதுக்குள்ள கவுன்சிலர் சொன்னாரு, நாங்க வந்து பண்ணி கொடுக்குறோமா, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணிட்டே இருக்கோம் இன்னமும் நாங்க. என் பேர் திவ்யா சார்.